தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து 4 வருடங்கள் இருக்கலாம், 10 வருடங்கள் இருக்கலாம், 16 வருடங்கள் இருக்கலாம், 18 வருடங்கள் கூட இருக்கலாம். என்னோட கணக்குப்படி 14 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 14 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை. 14 + ஒரு 6 20, 20 வயசு வரைக்கும் சூரிய தசை நான் நடப்பில் எடுத்துக்கிறேன். இப்போ 20 வயசு வரைக்கும் சூரிய தசை நடக்குது. படிக்கக்கூடிய காலங்களில் இப்போ குரு வக்ரம், ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இதே லக்னமாக வந்தால் லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த லக்னத்துக்கு சூரிய பகவான் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி. இந்த பாக்கியஸ்தானாதிபதி தசையில் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ரமாகும்போது உடல்நிலை தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ படிக்கிற காலகட்டங்களில் இருந்தீங்கன்னாக்கா, இப்போ சூரிய தசையில் இருந்தாலும் சரி, இல்லை சந்திர தசையில் இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்களில் உடல்நல தொந்தரவுகள் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம். மருத்துவ செலவுகள், மருத்துவம் சார்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு அமைப்புகளை கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் கிளியர் ஆகும் இந்த நேரங்களில். ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கு குரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒன்று நோய் நொடி, வம்பு வழக்குகள், இல்லைன்னா கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக அந்த கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. இருந்தாலும் நோய் சம்மந்தப்பட்டது, உடல்நலம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கொடுத்துருக்கும். அது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த குரு வக்கர காலங்களில். 20 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் சந்திர தசை. இப்போ சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துக்கு சந்திர பகவானுடைய தசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமானா நன்மை செய்யாது. ஏன்னா அந்த ராசிக்கு வந்து 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏன்னா ராசிக்கு நட்பு கிரகம் சந்திரன், குரு நட்பு கிரகம். இருந்தாலும் ஏன் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. மனநலம் பாதிக்கப்பட்ட அளவுக்கு ஆயிருப்பீங்க இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். உங்கள் வயது காலகட்டத்தில் எந்த வயதுல சந்திர தசை நடந்தாலும் சரி, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய மனசார்ந்த பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், எதை எடுத்தாலும் தடை தாமதங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஏற்கனவே ஏழரை சனியில் நீங்கள் பாதிக்கப்பட்டு தான் வெளியே வந்திருக்கீங்க. ஏழரை சனியில் விடுதலான உடனே 6ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகி மறைவு ஸ்தானங்களில் போயிட்டார். இப்போ வந்து திரும்பவும் பிரச்சனைகளா அப்படின்ற மாதிரியான அமைப்புகளை தான் இது வரைக்கும் இருந்திருக்கு இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ சந்திர தசையும் சரியில்லை, அஷ்டமாதிபதி தசை. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைவு, இப்போதான் வக்ரமாகிறார். இப்போ 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்களை இருந்து நிறைய கெடுப்பலங்களை தான் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். மேலே மேலே கடன், மேலே மேலே நோய் வழக்குகள், அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், இது எல்லாமே கொடுத்துருக்கு இல்லையா? அது எல்லாமே கிளியர் ஆகும். வக்ரமாகக்கூடிய காலங்களை பலன்களை மாற்றி கொடுக்கும் இந்த குரு பகவான். நிறைய நல்ல பலன்கள் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கும். 8ஆம் அதிபதினா சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுடைய தசையில நீங்கள் வெளிநாடு போயே ஆகணும். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் தேடி இருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா 6ல இருந்து ஒரு கிரகம் வக்ரமானாலோ மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப தூர தேசம் போயிட்டு வேலை பார்க்குற அமைப்பு தான் கொடுக்கும். அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். அதாவது ரொம்ப தொலைவில் பக்கத்திலே இருந்தால் கூட அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி அந்த நேர விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். இந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் ஒரு வேலை கொடுத்துச்சுன்னா அது மாதிரி ஏதாவது வேலைகளை தான் கொடுக்கும். வெளிநாடு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, சந்திர தசையில் இருக்கிறீங்க, இல்லைன்னா செவ்வாய் தசையில் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், யாராக இருந்தாலும் சரி, இப்போ என்னோட கணக்குப்படி நான் சந்திர தசையில் எடுத்திருக்கேன் 30 வயசு வரைக்கும். இப்போ திருமணத்துக்காக 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணம் கொடுக்கல இது வரைக்கும். இப்போ 23, 24, 25 நீங்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தை கொடுக்கும். ஆனால் வக்ரமாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் காலதாமதத்தை எடுத்துக்கும். நீங்கள் வந்து ஒரு வரன் தேடி போனீங்கன்னா அந்த வரன் வந்து சரியான பதில் இருக்காது. நீங்கள் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு இல்லைன்னா அடுத்த குரு பயிற்சிக்கு நீங்கள் திருமணத்தை பற்றி பேசுனீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுக்குள்ளே வந்து திருமணத்தை பற்றி எடுக்காதீங்க. எடுத்தாலும் நல்ல ஜாதக அமைப்பு பார்த்து நீங்கள் திருமணத்தை முடிக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. ஏன்னா திருமண தடைகளை கொடுக்கும். இதே 29 வயசு ஆகிப்போச்சு, இப்போ 30 வயசு இல்லை 30 வயசு தொட போகிறீங்கன்னு வச்சிங்களேன், இந்த காலகட்டங்களையும் உங்களுக்கு திருமணம் ஆகலை, முதல் திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா இப்போ குரு வக்கர காலங்களை திருமணத்தை கொடுத்துரும். ஏன் குரு வக்கர காலங்களை திருமணத்தை கொடுக்கும் அப்படின்னாக்கா, ஏன் திருமணம் இது வரைக்கும் உங்களுக்கு லேட் ஆச்சு அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருக்கும். குரு வக்கரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வக்கரமானாலோ இல்லை சூரியனோட போய் அசங்கமானாலோ ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தாலோ இந்த குரு பகவான் அப்போ காலதாமத திருமணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இது வரைக்கும் வந்துச்சு. 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆகாதவங்களும் இருக்கிறாங்க. அது தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் 30, 34, 35 அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இந்த குரு வக்கரமாகும் போது இந்த லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் முதல் திருமணம், அந்த திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அந்த திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகிறதுனால சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்களை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். திருமண வாய்ப்புகள், அதுல திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிரிவுகள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பிரிஞ்சிருக்கீங்க, திருமணமாகி உடனே பிரிஞ்சிட்டோம். ஏன்னா ஏழரை சனியில பிரிச்சு விட்டுருக்கோம், நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். திருமணம் சார்ந்து திருமணத்துல நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக திருமணமாகி அது டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும், பிரிஞ்சிருப்பீங்க, டைவர்ஸ் வாங்கியிருப்பீங்க, ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க. இது எல்லாமே திருமணத்துக்கு உண்டான காரகத்துவங்கள். இது எல்லாமே திருமணத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மன வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த ராசியாதிபதி வக்ரமாகக்கூடிய காலங்களில் சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். எதுவுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. நிறைய அஷ்டமாதிபதி தசையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தா கூட கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கு இல்லையா, அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பொருளாதார முன்னேற்றம் உண்டு இந்த நேரங்களில். வக்ர பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ர பார்வை இருக்கு அப்படின்றதுனால குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்கு. வக்ரமானா கூட உங்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல சந்திர பகவான் நல்ல ஒரு தசையாக இல்லை. இப்ப அஷ்டமாதிபதி தசை தான்.
கஷ்டங்களை தான் கொடுக்குது அப்படின்னாக்கா இந்த வக்ர காலங்கள் 116 நாட்கள் சிறப்பான நாட்கள்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். 30 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. என்னோட கணக்குப்படி நான் செவ்வாய் தசை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வயசு காலகட்டத்தில் செவ்வாய் தசை நடந்தாலும் சரி பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களில் உண்டு. ஏன்னா ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துல குரு இருந்து வக்கரமாகிறதுனால குடும்ப பொருளாதார வளர்ச்சி உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். கமிஷன் தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் யாரை செஞ்சாலும் சரி அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இந்த குரு வக்கர காலங்களில் மண் வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே. வீடு கட்டி குறையா இருக்குதா, இது வரைக்கும் அந்த குறைய நிவர்த்தி ஆகலை அப்படின்னாக்கா குறை நிவர்த்தி ஆகும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க, திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை அப்படின்னா கூட இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். குருவுடைய வக்கர காலங்களில் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 37 வயசுக்கு மேல 55 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம் ராகு தசையை. இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம். ஒரு பார்ட் என்ன அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குருவுடைய வீட்டில், அதாவது தனுசு ராசியிலோ மீன ராசியிலோ இருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த தசை அப்படிங்கிறது, இந்த ராகு தசை அப்படிங்கிறது குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்றதுனே தெரியல, நிறைய நல்ல பலன்கள். வேலை சார்ந்த ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்களா, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே மாறும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன நெருக்கடிகள், பொருளாதார தட்டுப்பாடு, குடும்ப சுமைக்காக நிறைய கடன் வாங்கி நிறைய மாட்டியிருப்பீங்க, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் தீரும். மன அமைதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும். பசங்க மூலியமா நல்ல ஒரு பேர் கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு நல்ல பலன்கள் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது சுய ஜாதகத்துல மீனராசி அப்படி இல்லைனாக்கா தனுசு ராசி, இந்த ரெண்டு இடத்துல இருந்து ராகு பகவான் தசை நடத்துச்சுனாக்கா முழுக்க முழுக்க அது குரு தசை மாதிரி தான். டோட்டலாகவே உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. ஏன்னா ராகு வந்து 4ஆம் இடத்துல இருக்கு, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கு. வண்டி வாகன சேர்க்கை, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொடுக்கும். இப்போ வண்டி வாங்குவீங்க புதுசா, ரொம்ப நாள் கனவு ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த வண்டி வாங்கலாம். வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உங்க கையில இருக்கக்கூடிய பொருளாதாரம், அதாவது பணம் அப்படிங்கிறது 10 மடங்காக பெருகும். இந்த நேரங்களில் கடன் பிரச்சனை தீரும். வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா தீர்வுக்கு வரும். அது இல்லாத சொத்து பத்து வந்து சேர்றது, இது பூர்வீக சொத்து எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இரண்டாவது பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உங்க சுய ஜாதகத்துல வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்ப நல்ல பலன்கள் நடந்து கொண்டு இருந்தால் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். தீய பலன்கள், அதை கெடு பலன்கள் கொடுத்துருக்கு, வேலையில வந்து பிரச்சனை கொடுத்துருக்கு, சரியான வேலை வாய்ப்பு அமையல, இப்ப நல்ல பலன்கள் கொடுத்துட்டு இருக்கு அந்த ராகு தசை அப்படிங்கிறது, அதாவது பொருளாதாரம் பரவாயில்ல ஏதோ ஒரு போயிட்டு இருக்கு, ஏழரை சனி மாதிரி இல்லை நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். குரு வக்ர காலங்கள் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி நல்லா இருக்குன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே வந்து இந்த ராகு தசைங்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடன் பிரச்சனையிலேருந்து கஷ்டப்படுறேன், நோய் நொடியிலிருந்து கஷ்டப்படுறேன், ஏழரை சனியில என்ன பாதிப்பு இருந்ததோ அந்த பாதிப்பு இன்னமும் தொடருது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து அவயோகத்திலேருந்து தசை பண்ணுது. உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்தால் கூட அந்த லக்னத்துக்கு அவயோகத்திலேருந்து தசை பண்ணிட்டு இருந்தனால ஏழரை சனியில் என்ன கெடுபலன்களை அனுபவிச்சிங்களோ அதே கெடுபலன்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இப்போ குரு வக்கர காலங்களையாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குமான்னு பார்ப்பீங்க இல்லையா? அந்த ரிலீஃப் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா, ஒரு கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க, மேற்கொண்டு கடன் ஆகாது. இப்போ நோய் நொடி இருந்தீங்கன்னாக்கா அதுலேருந்து வெளியே வருவீங்க. பொருளாதாரமே இல்லை, அதாவது பணமே இல்லைனாக்கா அந்த பணம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதி கிடைக்கும், தூக்கம் நிம்மதியாக வரும். தூக்கமே இல்லாத ஒரு காலங்கள்லாம் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கு. அந்த கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரெண்டு பார்ட்டாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அந்த குரு வக்ர காலங்கள். 55 வயசுக்கு மேலே 71 வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ குரு தசை அப்படின்றது ஒரே பார்ட்டு தான். குரு தசை ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்து கடன் கொடுத்துருக்கும், மன நிம்மதி கொடுத்துருக்காது, தூக்கத்தை கெடுத்திருக்கும். அது இல்லாத மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். வேலை சார்ந்து தொழில் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள். அந்த ஏழரை சனியில் என்ன பாதிப்புகள் இருந்ததோ அந்த பாதிப்புகளை இந்த ஏழரை சனியில் என்ன பாதிப்புகள் இருந்ததோ தொழில் சார்ந்து எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பாதிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் மறையும் காலகட்டத்தில். இப்போ வக்கரமாகக்கூடிய காலங்களில் அந்த பலன்களை மாற்றி செய்யும். இப்போதான் அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொன்னால் இந்த குரு வக்ர காலங்களை நல்ல ஒரு மேன்மை பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து வெளியே வருவீங்க. மன நிம்மதி கிடைக்கும், தூக்கம் நிம்மதியான தூக்கம் இந்த காலகட்டங்களில் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கலை அப்படின்னாக்கா அந்த சுப விசேஷங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ராகு தசையில் என்ன பலன்கள் சொன்னனோ அத்தனை பலன்களும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். 71 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி சனி தசை 90 வயசு வரைக்கும் வருது. இப்போ 90 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சனி தசையில் உடல்நலம் சார்ந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த உடல்நலம் கொஞ்சம் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். சொத்து பத்தெல்லாம் இழந்திருக்கலாம். சொத்து ரீதியாக நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். மண் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. மன நிம்மதி கிடைக்கும். தூக்கம் இல்லாத பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள் இருக்காது. பூர்வீக சொத்துலேருந்து விடுதலை கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சாதகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ர காலங்களில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்ர காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.